Hello friends, welcome to Banu's Arusuvai Adisil. வாங்க இன்றைக்கி crispy and soft medhu vada எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு நான் இன்றைக்கி அரை கிலோ உளுத்தம்பருப்பு எடுத்து அதில் ஒரு கால் சின்ன டம்ளரில் ஒரு கால் டம்ளருக்கு நான் வந்துட்டு பச்சரிசியும் அதோடு சேர்த்து ஊற வச்சுருக்கேங்க. அரிசியும் கொஞ்சம் சேர்த்து ஆட் பண்ணி ஊற வச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு vadai வந்து நல்லா சாஃப்ட் அண்ட் கிறிஸ்பியாக இருக்கும். ஒரு மணி நேரம் ஊறினதுக்கப்புறம் இந்த மாதிரி கிரைண்டரில் போட்டு ஆட்டி எடுத்துக்கணுங்க. நம்ம அதுக்கு தேவையான உப்பு, குருமிளகு, கொத்தமல்லி, கருவேப்பிலை, ஒரு பெரிய வெங்காயம், 2 பச்சை மிளகாய் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். லைட்டாக தண்ணி தெளித்து தெளித்து இந்த மாதிரி ஆட்டிக்கணுங்க. நல்லா எடுத்து பார்க்கும்போது நல்லா ஃப்ளஃபியாக இருக்கணும். ஆட்டுற பக்குவம் ரொம்ப முக்கியங்க. ரொம்ப தண்ணி ரொம்பவும் கம்மியாக போட்டிங்கன்னா உங்களுக்கு வந்துட்டு கட்டியாக இருக்கும். அப்போ வந்து ரொம்ப ஹார்டாக இருக்கும் vadai. அந்த கிறிஸ்ப்னஸ் கொடுக்கறதுக்கு கொஞ்சம் அரிசி நம்ம ஊற வச்சு ஆட் பண்ணியிருக்கோம். சாஃப்ட்னஸ் கொடுக்கறதுக்கு நம்ம வந்துட்டு நல்லா மெத்து மெத்துன்னு ஆட்டி எடுக்கணும். பாருங்கள், இந்த மாதிரி ஒரு ஃப்ளஃபியாக, அதாவது எப்படி வந்து உங்களுக்கு எடுத்து போடுற அளவுக்கு, கையில் எடுத்து போடுற அளவுக்கு பக்குவமாக வேணுமோ அந்த மாதிரி எடுத்துக்கிட்டிங்கன்னா ஆட்டி எடுத்துக்கிட்டால் லைட்டாக தண்ணி தெளித்து தெளித்து தாங்க ஆட்டணும். ரொம்ப கட்டியாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாது. தண்ணி ஜாஸ்தியாக இருந்துச்சுன்னா vadai வந்து ரொம்ப எண்ணெய் குடிக்கும். ஆட்டி எடுத்ததுக்கப்புறம் இன்கேஸ் வந்து நீங்கள் உப்பு போட்டு மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் உப்பு ஜாஸ்தி ஆகிடுச்சுனாலோ இல்லை கொஞ்சம் வாட்டரியாக இருக்குது அப்படின்னாலோ நீங்கள் என்ன பண்ணிக்கலாம்னா இன்ஸ்டண்ட்டாக இருக்கிற அரிசி மாவை எடுத்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். உப்பு மேனேஜ் பண்ணுறதுக்கும் தண்ணி அளவை மேனேஜ் பண்ணுறதுக்கும். இன்கேஸ் ரொம்ப கெட்டியாக ஆட்டிட்டீங்க அப்படின்னா நீங்கள் ஒரு லைட்டாக தண்ணி, அதாவது ஒரு கையில் தெளித்து தண்ணியை வச்சு நீங்கள் மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், எல்லாத்தையும் போட்டு கலந்து விட்டுட்டேன் நான். உப்பு, வெங்காயம், கருவேப்பிலை, கொத்தமல்லி நறுக்குனது, பச்சை மிளகாய் எல்லாத்தையும் போட்டு நான் மிளகு போட்டு எல்லாத்தையும் கலந்துட்டேன். இப்போ ஒரு கடாயில் எண்ணெய் காஞ்சிருச்சு. ஸோ எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் எடுத்து நீங்கள் ஒவ்வொரு வடையாக எடுத்து ஒவ்வொரு கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து நீங்கள் ஒவ்வொரு வடையாக போட்டு பொரிச்சு எடுக்க வேண்டியது தாங்க. பாருங்கள், இந்த மாதிரி போட்டு எடுக்கும்போது நல்லா கிறிஸ்ப் அண்ட் சாஃப்டாக வரும். எண்ணெய் வந்து ஓரளவுக்கு காயணும், ரொம்பவும் காய்ஞ்சிடக்கூடாது. இதுக்கு லைட்டாக காஞ்சி அந்த ஆவி வரும் பார்த்தீங்களா, அப்போவே நீங்கள் போட ஆரம்பிச்சிடணும். ஒரு பக்கம் வெந்ததும் இன்னொரு பக்கம் திருப்பி விட்டு அந்த கலர் மாறுற பக்குவத்தில் நீங்கள் எடுத்துடணும் கரெக்டாக.
ரொம்பவும் தண்ணி ஊற்றி நீங்கள் ஆட்டிட்டீங்க அப்படின்னா தண்ணி ரொம்ப எண்ணெய் ரொம்ப குடிக்குங்க. பாருங்கள், இப்போ அழகாக எவ்வளோ அழகாக வந்திருக்கு. நீங்கள் அதை எடுத்து சாப்பிட்டு பார்த்தீங்கனாலுமே அவ்வளோ ஒரு கிறிஸ்பாகவும் சாஃப்ட், உள்ளே வெளியே கிறிஸ்பாக இருக்கும், உள்ளே சாஃப்டாக இருக்குங்க. இதை நீங்கள் சாம்பார் வடையாகவும் சாப்பிடலாம். எனக்கு தயிர் வடை, தயிர் போட்டு தயிர் வடை சாப்பிடலாம். ரசத்துலேயும் போட்டு நீங்கள் ரச வடையாகவும் சாப்பிடலாங்க. எப்படி இருந்ததுன்னு செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். Thank you.